பத்தே நிமிஷத்தில் நம்ம ஜவ்வரிசியில் ஒரு sweet பண்ணிடலாம். வாங்க எப்படி பண்ணுறதுன்னு பார்த்துடலாம். நான் கால் கிலோ ஜவ்வரிசி எடுத்துருக்கேங்க. அது ரெண்டு டைம் நல்லா தண்ணி ஊற்றி அலசிட்டு அதுக்கப்புறம் தண்ணி ஊற்றி ஒரு டூ ஹவர்ஸ் வந்து நான் ஊற வச்சுருக்கேன். நான் பத்து நிமிஷம் சொல்லிவிட்டு ரெண்டு மணி நேரம் ஊற வைக்கிறேனே அப்படின்னு சொல்லுவீங்க. ஆனால் அதுக்கு முன்னாடியே ஊற வச்சுட்டா கொஞ்சம் செய்யறதுக்கு நல்லாயிருக்கும். அப்படி உங்களுக்கு உடனே நீங்கள் செய்யணுன்னா நீங்கள் வந்து மிக்சியில் ஒரு ரெண்டா மூணா பாதியாக அரைப்பட்டுற மாதிரி அரைச்சி எடுத்துக்கோங்க. எனக்கு ஜவ்வரிசி கொஞ்சம் முழுசாக இருந்தால் அதை சாப்பிட்றதுக்கு சவுக்கு சவுக்குன்னு கொஞ்சம் நல்லா இருக்குமேன்றதுனால நான் இப்படி எடுத்துக்கிட்டேங்க. ஒரு டூ ஹவர்ஸ் முன்னாடி நல்லா ஊற வச்சு எடுத்துக்கிட்டேன். நல்லா ஊறிடுச்சிங்க. அதை பார்த்தீங்கன்னாவே தெரியும், குட்டி குட்டி பால்ஸாக கொஞ்சம் பெருசாக வந்துருச்சு. அதை நான் நல்லா வடிகட்டி எடுத்து வச்சிட்டேன். ஃபுல்லாகவே ட்ரையாலாம் ஆகாது, கொஞ்சம் தண்ணி இருக்க தான் செய்யும். இப்போது நம்ம ஜவ்வரிசி ஸ்வீட்டை செய்யலாம் வாங்க. நான் இப்போது ரெண்டு டீஸ்பூன் நெய் ஊற்றிருக்கேன். உங்களுக்கு தேவையான அளவு ஊற்றிக்கோங்க. அடுப்பை வந்து ஃபுல்லாகவே லோவில் வச்சுக்கோங்க, ஹையில் வேணாம். நான் வந்து தண்ணி இருந்ததுனால ட்ரை ஆக்கிட்டதுக்கப்புறம் தான் நான் அதனால தான் அந்த புகை வந்துருச்சு. ரெண்டு டேபிள் ஸ்பூன் நெய் ஊற்றி அதில் நட்ஸை போட்டு அந்த ப்ரௌனாக வர வரைக்கும் கொஞ்சம் வறுத்து அதுக்கப்புறம் எடுத்து வச்சிடலாம். அதுலேயே இன்னும் ஒரு ஸ்பூன் நெய் விட்டு அதில் வந்து நம்ம வடித்து வச்சுருக்கோம் இல்லைங்களா, டூ ஹவர்ஸ் ஆனதுக்கப்புறம் அந்த ஜவ்வரிசியும் நம்ம இதில் போட்டு நம்ம நல்லா கிளறிக்கலாம். இதில் தண்ணியெலாம் எதுவுமே ஊற்ற வேணாங்க. அந்த லோ ஹீட்லேயே நல்லாவே நம்ம அந்த ஜவ்வரிசியை வணக்கிக்கிட்டே இருந்தோம்னா அந்த ஜவ்வரிசி அந்த இன்னும் கொஞ்சம் ஒரு அஞ்சு நிமிஷம் வரைக்கும் பண்ணிகிட்டே இருந்தோம்னா நார்மலான பதத்துக்கு வந்துடும். அது நீங்கள் நசுக்கி பார்த்தீங்கன்னாவே தெரிஞ்சிடும். அதுக்கப்புறமா நான் கொஞ்சம் சர்க்கரை சீனி ஆட் பண்ணிக்கிட்டேங்க. நான் ஜவ்வரிசியும் கால் கிலோ எடுத்ததுனால நான் சர்க்கரையுமே கால் கிலோ எடுத்துருக்கேங்க. சர்க்கரையை நீங்கள் வந்து அரைச்சும் பவுடராக எடுத்து வச்சுக்கலாங்க. நீங்கள் அந்த பவுடராகவும் போட்டுக்கலாம், இல்லை முழுசாகவும் போட்டுக்கலாம். அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக ஆட் பண்ணி அந்த தண்ணி வந்து ட்ரை ஆகிற அளவுக்கு நல்லா கிளறிக்கோங்க. கொஞ்ச நேரம் அந்த லோ ஃப்ளேம்லேயே வச்சு கிளறிக்கிட்டே இருந்திங்கன்னா தண்ணி வந்து அந்த சர்க்கரை தண்ணி வந்து ட்ரை ஆயிரும். கொஞ்சம் ட்ரை ஆனதும் நீங்கள் வந்து ஃபுட் கலர் சேர்த்திக்கலாம். Red colour, yellow colour, green colour. நான் வந்து இன்றைக்கி க்ரீன் கலர் தாங்க ஆட் பண்ணியிருக்கேன். நீங்கள் கலருக்கு நேச்சுரலாக எடுத்துக்கணுன்னா பீட்ரூட் ஜூஸு, கேரட் ஜூஸ், அப்படி இல்லைன்னா அந்த குங்குமப்பூ இருக்கு இல்லைங்களா, அதை கூட இது பண்ணிக்கலாம். அப்படியே கொஞ்சம் நேரம் நல்லாவே கலரி விட்டுட்டிங்கன்னா கொஞ்சம் நல்லாவே அந்த சர்க்கரையோட இது வந்து ட்ரை ஆகிடும். அதுக்கப்புறம் நீங்கள் வந்து நட்ஸ் போட்டுக்கலாங்க. நீங்கள் வறுத்து எடுத்த நட்ஸ் அதில் போட்டுக்கலாம். அதோட ஏலக்காய் தூளையும் கொஞ்சம் தூவி கிளறிக்கோங்க. கடைசியாக இறக்கும்போது நீங்கள் ஒரு டீஸ்பூன் நெய்யும் விட்டுக்கலாம். ஆனால் இந்த ஸ்வீட்டில் வந்து நெய் வந்து ஒரு ஸ்பூன் ஊற்றுனீங்கனாவே நல்லா வாசம் அடிக்கும். நெய்யோட வாசம் பிடிக்காதவங்க நீங்கள் போட வேணாம். லாஸ்ட்டாக எல்லாமே முடிச்சதுக்கப்புறம் அடுப்பை ஆஃப் பண்ணி ஒரு அஞ்சு நிமிஷம் அதோடைய ஹீட்டு கொஞ்சம் கம்மியாகிற வரைக்கும் அப்படியே விட்டுருங்க. அவ்வளோதாங்க, நம்மளுடைய ஜவ்வரிசி sweet ரெடி ஆகிடுச்சு. இதை நீங்கள் லட்டுவாகவும் பிடிச்சிக்கலாங்க. அப்படியே இருக்குது பாருங்கள். நம்ம லட்டு எப்படி கடையில் வாங்குவோமோ அதே மாதிரி தான் இருக்குது. நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. ஷேர் லைக்கும் பண்ணிவிடுங்க. மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அவ்வளோதாங்க, நம்ம ஜவ்வரிசி sweet ரெடி. நாம் இப்போ சாப்பிட்லாம். நீங்கள் மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க மறந்துடாதீங்க. பாய்.